அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. என்னுடைய புதிய சேவிங் ஆரம்பிச்சாச்சு. அப்படியே வந்து உங்களுக்கும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி இந்த பதிவு போடுறேன். ஒரு அரை சவரன் வந்து ஒரு கம்மல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சேமித்து எப்படி வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவு. இப்போ வந்து வாரம் ஒரு ஐநூறுரூபா சேமித்தா போதும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
டெய்லி சாப்பிட்ற சாப்பாடு ஆரோக்கியமானதாக இருக்கணும், ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய அதிகம் செலவாகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்படுவோம். இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து அவ்வளோவா நியூட்ரிஷனாக இருக்குதா அப்படின்றது இதுதான். ஏன்னா ஒரு இட்லியோ ஒரு ரைஸு ஒரு சாம்பார் ஒரு பொரியல் ஏதோ ஒன்று சாப்பிட்றோம். அது கூடவே காலையில் ஒரு சேலட் மாதிரி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் மாதிரியும் நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து இங்கே வீட்டுக்கிட்டெல்லாம் பிஜி மாதிரி இருக்குது. அவங்க அதில் ஒரு பொண்ணு வந்து ஊருக்கு போகிறாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு முறை நாங்கள் சாப்பிட்டுன்னு இருந்தோம். அப்போ ஒரு ஒரு முறுக்கு வந்து நான் டேஸ்ட்டு கொடுத்தேன். சும்மா இருக்கு வந்திருந்தாங்க, அப்போ கொடுத்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. நான் ஊருக்கு போகிறேன், இது வீட்டிலே செஞ்சு கொடுங்க, நான் எப்பவுமே வெளியே தான் வாங்கின்னு போவேன், எனக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரடுக்கு வந்து செஞ்சு கொடுங்கன்னாங்க. சரி, வந்த வாய்ப்பை ஏங்க தவற விட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கொஞ்சம் வீட்லேயே செஞ்சு கொடுத்தேன். ரொம்பவே சாஃப்டாக இருந்தது. இந்த மாதிரி ரெசிபிஸோடு எங்களுக்கு போடுங்க அப்படின்னு சொன்னாக்கா நான் போடுறேன். இதில் ஒரு டிப்ஸாக கூட இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யாராவது கொஞ்சம் வீட்லேயே ஏதாச்சும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சும் நீங்கள் கொடுக்கலாம். என்னுடைய சேமிப்பு வந்து புதிய சேமிப்புன்னு சொன்னேன் இல்லைங்களா, வாங்க இப்போ ஃபுல்லாக பார்க்கலாம்.
ஒரு அரை சவரன் கம்பல் ஏன் வாங்க போகிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னா, எனக்கு வந்து அது உடஞ்சிடுச்சு. நான் அதில் போட்டிருந்த கம்பல் உடஞ்சிடுச்சு. சரி, புதுசாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருக்கேன். சரி, இதுக்காக பணம் எனக்கு தேவைப்படுது. பெண்களின் புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லி நம்பர் ஒன்னாக ஏன் சொல்லியிருக்கேன் அப்படின்னா, வீ வீட்டில் கணவர் காசு கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் செலவு செய்கிற பணத்திலே வந்து யோசித்து எப்படியெல்லாம் வந்து நம்ம அந்த பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு செலவையும் சேமிப்பாக மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் ஐம்பது ரூபா கொடுத்து எதையாச்சும் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதில் அளவை குறைச்சி நீங்கள் ஒரு பாதி அமௌண்ட்டுக்காக வாங்கிட்டு கூட பாதி அமௌண்ட் எடுத்து வைக்கலாம். அந்த மாதிரி செஞ்சு வாரம் ஃபுல்லாக கூட சேர்த்து வைக்கலாம். அது சேர்க்குறதுக்காகவும் சில டிப்ஸும் நான் இதில் சொல்கிறேன். இரண்டாவதாக வந்து கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதே மாதிரி தாங்க உங்களுக்கு ஏதாவது ஸ்கில், உங்களுக்கு ஏதாவது திறமை இருக்குது அப்படின்னா அதை வச்சு சம்பாதிக்கிறவங்க இருப்பீங்க. இல்லைங்க நான் வீட்டில் குழந்த இருக்கு, இன்னும் எதுவுமே நான் ஆரம்பிக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க ஏதாச்சும் ஒரு தொழில் கற்றுக்கோங்க. கற்றுட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் டெய்லியும் ஒரு ஐம்பது ரூபா அப்படின்னா கூட வாரத்துக்கு உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கையில் இருக்கும். அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று செய்யுங்க. இப்போ கூட நான் இந்த வீடியோவில் முறுக்கு செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. யாராச்சும் ஏதாச்சும் வேணுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு நான் நான் செஞ்சு கொடுத்து ரெடியாக இருக்கேன், உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா, பக்கத்தில் வந்து துணி தைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் வீட்டில் இருந்தே உங்களுக்கு ஏதாச்சும் பண்ணித்தரேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு ஃபால்ஸ் போட்டு தர்றது, நான் வந்து குச்சி சேரீக்கு போடுறது, அதெல்லாம் பண்ணித்தரேன், உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை தெரியும் என்று சொல்லிட்டு நாலு பேருக்கு சொல்லணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் நம்ம அந்த தொழில் வந்து நம்ம முன்னேற முடியும். அதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் தெரிஞ்சுன்னா அதில் வரும் பணத்தையும் வந்து நீங்கள் வார வாரம் சேமித்து வைக்கலாம். மூணாவதாக வந்து பழைய உண்டியல் வீட்டில் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா அதில் வாரம் வாரம் சேர்த்து வைக்கலாம். இல்லை வேஸ்ட்டு பாக்ஸ் இருக்குது, நான் இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன், அஞ்சு ரூபாய் ஃபெவிக்விக் வச்சு எப்படி வந்து உண்டியல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி கூட போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இன்னொன்று இதில் என்ன சொல்லலாம்னு நினச்சேன்னா, தொடர்ந்து வந்து பார்த்து என் என்னுடைய சேனல் வந்து கமெண்ட் பண்ணுறவங்க, அப்புறமா வந்து புதுசாக இருக்கிற சப்ஸ்கிரைபருங்க, ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நான் கிஃப்ட் கிவ் அவேல கிஃப்ட் கொடுத்துருக்கேன், அவங்கள விட்டுட்டு வேறு யாராவது அந்த மாதிரி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு உண்டியல் அல்ல இல்லை கட்டி வந்து பர்ஸு அந்த மாதிரி வந்து நான் கிஃப்டாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இதில் சொல்லலாம்னு நினச்சேன். ஏன்னா நிறைய பேர் வந்து உங்களுடைய உண்டியலில் சேமித்து இதில் அதில் பத்தாயிரம் ரூபாய் இருந்துச்சு சிஸ்டர், நான் நீங்கள் கொடுத்த உண்டியலில் அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் gold வாங்கினேன் அப்படின்னு சொல்லி ஒரு கீதா அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப நன்றிங்க, உங்கள் கைராசி நல்லா இருந்தது அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. நானும் வந்து ஹாப்பி. சரி, நம்மளுடைய இப்போ ரொம்ப ரொம்ப கிட்டவே சப்ஸ்கிரைபரில் நம்ம இருக்கோம். இப்போ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன், ஒரு பத்து பேருக்கு வந்து ஒரு பர்ஸோ இந்த க்ரீன் கலரில் பர்ஸு வந்து கிஃப்ட்டு கொடுத்தேன்னா அந்த பர்ஸில் காசு வந்து அதிகம் சேர சேருதுன்னு இன்னொருத்தருக்கு ரெண்டு பேர் கொடுத்துருந்தாங்க, அவங்களும் சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பர்ஸு இல்லை கட்டி உண்டியல் எது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு பத்து பேர் கொடுக்கலான்ற ஒரு ஐடியா இருக்குது. ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்படின்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாலாவதாக வந்து வார சம்பளம் அப்படின்ற வாங்குறவங்க இருப்பேன். பெண்களாக இப்போ இருந்தீங்க அப்படின்னா, இல்லை ஆண்களாக இருந்தாக்கா கூட டெய்லி சேலரி, மந்த்லி சேலரி அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் உங்கள் கையில் காசு இல்லைன்னா கூட உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு பாருங்கள், இந்த மாதிரி நான் செய்யலான்னு இருக்கேன், எனக்கு வாரம் வந்து ஐநூறுரூபா கொடுங்க, இல்லை டெய்லி வந்து இருபது முப்பது கொடுங்க நான் எடுத்து வைக்கிறேன், ஒரு ஐம்பது கொடுங்க எடுத்து வைக்கிறேன், கேட்டு வாங்கிக்கலாம், தப்பு இல்லை. அந்த மாதிரியும் செஞ்சு சேமித்து வைக்கலாம். ஐந்தாவதாக வந்து கடைக்கு வந்து நானே போயிட்டு வரேன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா மீதமாகும் பணம் வந்து நம்ம அதிலே எடுத்து எடுத்து கையில் அப்படியே வச்சுனே இருந்தோம்னா செலவாயிடும். அதை வந்து தனியாக அந்த உண்டியில் போட்டு வைக்கிறதும் வந்து பணம் வந்து நம்மளுக்கு சேமிக்கலாம். இப்படியும் சேமிக்கலாம். அப்புறமா வீட்டில் வேஸ்ட்டு பொருட்கள் அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா, இந்த பேப்பர் வாங்குறவங்க, இல்லை இந்த பால் கவருங்க, அதாவது நம்ம டாய்லெட்டுக்கு யூஸ் பண்ணுற பாருங்கள் அந்த ஹார்பிக் பாட்டில், இது மாதிரி காலி ஆகிறதெல்லாம் ஒரு மூட்டையாக சேர்த்து வச்சு கூட மாதம் வந்து அதில் ஒரு அமௌண்ட் வந்து சேமிச்சிருக்கேன் நான் கூட. அந்த மாதிரியும் செய்யலாம். ஒரு வருடம் வரை வீணான செலவுகள் வந்து எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிக்கோங்க. ட்ரெஸ்ஸு வாங்குறது, மேக்கப் பார்லர் போகிறவங்க இருப்பீங்க, அந்த மாதிரியெல்லாம் போகாமல் இருந்து கூட இந்த அரை சவரன் வந்து தங்க நகைக்காக வந்து இப்படியெல்லாம் கூட சேமிக்கலாம். ஏன் ரொம்ப நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு கிராம் வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு அதிகமாகவே ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து அஞ்சாயிரத்தி ஐநூறு அறநூறு அப்படிங்கிறது அந்த மாதிரி வந்து விலை ஏறிக்கிட்டே தான் போகுது. இப்போ நம்ம நாலு கிராம் வந்து அரை சவரன் நாலு கிராம் வாங்க போகிறோம். அதுக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் ஒரு தங்கத்துக்கு மட்டும் தேவை. ஆனால் அதுக்கு செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்ட் எல்லாம் சேர்த்து வந்து ஆயிரம் டு ஆயிரத்தி ஐநூறு எக்ஸ்ட்ரா வரும், இன்னும் அதிகமாக கூட வரும். அதுக்கெல்லாம் சேர்த்து தான் நம்ம ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் வந்து சேர்க்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஐநூறுரூபா ஒரு வாரத்துக்கு அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் அப்படின்னா நம்ம ஒரு வருடம் வரைக்கும் நம்ம இதை சேமிக்கிறோம். இப்போ இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் நம்ம கையில் நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும், வாரம் ஐநூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கொஞ்சம் வந்து மா உங்கள்கிட்ட போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை பேங்க்லேயோ ஆர்டி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி அப்படின்னா நீங்கள் அது மூணு வருஷம் தான் எடுக்க முடியும். அதனால் வந்து பேங்க்கில் வந்து ஆர்டி ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வரும். ஏன்னா மாதம் வந்து நாலு வாரங்கள் அப்படின்னா இரண்டாயிரம் வந்து மாதம் போடலாம். நீங்கள் ஒரு வருஷத்துக்கு எடுக்க போகிறீங்க ஆர்டி பேங்க்கில், அதுக்கு வட்டி சேர்த்து நம்மளுக்கு அதிகமான பதம் பணம் வந்து கிடைக்கும். நான் வந்து ஸ்டார்ட் செய்துட்டேங்க. நீங்கள் வந்து டெய்லி ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் அந்த மாதிரி சேர்த்தும் வந்து நீங்கள் ஜெயிக்கலாம். இப்போ வந்து இந்த இதை இந்த இதில் வந்து நான் ரெடி ஆகிட்டேன் இது இந்த சேமிப்பு பண்ணுறதுக்கு. நீங்கள் ரெடியா அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த வீடியோ வந்து நானும் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.